Sir, அடுத்த தொகுதி Kunnam, D M K forty four point five three, A D M K forty point nine four, N T K six point four two, T V K eight point one one. Sir,
குன்னம்ல வந்து சிட்டிங் மினிஸ்டர், டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர், நம்ம டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும், டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் எப்படி இயங்கிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே அவர் ஜெயிச்சார். இது வந்து ஒரு ஸ்விங் கான்ஸ்டியூன்சி, எழுதி வச்சுக்கோங்க. நல்லா ஃபைட் பண்ணி ஐஜேகே அவரோட பையன் பாரிவேந்தரோட பையனுக்கு இந்த சீட்டை கொடுத்து ரெட்டையில இருந்தாங்கன்னா ஜெயிக்க வைக்கலாம். Swing constituency. Two thousand eleven D M K, two thousand sixteen A I A D M K, two thousand twenty one D M K, two thousand twenty சிக்ஸில் ஐஜேகே கேண்டிடேட் ரெட்டையில சின்னம் ஜெயிக்கிறது உறுதி.
எப்படி பார்க்குறீங்க சார்?
அதான் அவர் சொல்லிட்டாரு ஸ்விங் கான்ஸ்டியூன்சின்னு. அப்படி அப்படி பார்த்தா இப்போது ஓகே, இது வந்து DMK க்கு செட் ஆகி, ஏன்னா DMK கண்டினியூஸாக ரெண்டு தடவை ஆட்சியை பிடிச்சதே கிடையாது. ஆமாம், அப்படின்னா இந்த தடவை ஆட்சியில் இருக்காங்க, இப்போ வர்ற இதில் ஆட்சியில் இருக்க மாட்டாங்களா?
சார் அதை பற்றி விட்டுருங்க நீங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயிச்சாங்க, ஆட்சியில் போச்சு.
ஆமாம்,
ஓகே, ரெண்டாயிரத்தி பதினாறுல தோத்தாங்க, ஆட்சி ஆட்சியில் இல்லை, ஆனாலும் தோத்து போனாங்க.
கரெக்ட்.
ஸோ இது ஸ்விங் கான்ஸ்டியூன்சி, கம்மியா இருக்கு லீடர் இருக்கு.
மாற்றி மாற்றி வரும்.
தொகுதியை பொறுத்தளவு ஸ்விங் கான்ஸ்டியூன்சி.
டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர், ஆமா,
அப்படின்னா இப்போ வர்றது வந்து ADMK முறைங்கிறீங்க ஒரு முறை.
ADMK முறை,
ஓகே, அப்படின்னா ADMK ஒரு சரியான கேண்டிடேட்டை போடணும், இல்லாட்டி ஒரு சரியான கேண்டிடேட்டை ரெட்டையில சின்னத்துலையாவது நிறுத்தி வைக்கணும்.
ஐஜேகே பாரிவேந்தரோட பையன் செலவு பண்ணுவார் நல்லா,
ஐஜேகே பாரிவந்தர்
ஓகே, அடுத்த தொகுதி Ariyalur, D M K forty four point five nine, A D M K forty point seven three, N T K five point nine eight, T V K eight point six nine.
இதுவும் ஃபைட் பண்ணலாம். ஆனா எந்த இன்னும் நாலு பர்சன்ட் இருக்கா உங்களுக்கு?
நாலு பர்சன்ட் இருக்கு சார்.
நாலு பர்சன்ட் இருக்கு. அவ்வளோ மோசமா இல்லை. திருச்சியில இருந்த மோசம் பெரம்பலூர்ல இல்லை, அதை பார்த்துக்கங்க நீங்க. ஸோ அது ஒன்று தான் அட்வான்டேஜ். பட் ஸ்டில் ஃபைட் பண்ணலாம், அவ்வளோதான்.
ஓகே, அடுத்த தொகுதி Jayankondam, D M K fifty three point seven eight, A D M K thirty eight point nine two, N T K two point four three, D T V K four point eight six.
இங்க வன்னியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி. பாட்டாளி மக்கள் கட்சி போன வாட்டி நின்னாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு டவுன்ல ஃபுல்லாக செம்மையா ஓட்டு விழும். ஆனால் கிராமப்புறத்தில் ஓட்டு விழ மாட்டேங்கிறது. கிராமப்புறத்தில் அந்த ஓட்டு வந்து விசிகா ஓட்டு விழுது, விசிகா மூலமாக திமுகவுக்கு போகுது. ஸோ அங்கே விஜயால எந்த விதமான ட்ராக்ஷனும் எடுக்க முடிய மாட்டேங்குது. விஜயால ட்ராக்ஷன் எடுக்காததுனால திமுக ஜெயிக்குது. விஜய் ட்ராக்ஷன் எடுத்தாருன்னா பாமக ஒரு வாய்ப்பு இருக்கும்.
விஜய் கையில தான் இருக்கு அந்த தொகுதி.
மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட்ல இங்கே DMK லீட் பண்ணும்.
ஆமா ஆமா,
சார்.
இது திட்டவட்டமா DMK உண்டான தொகுதி
ஜெயங்கொண்டான் திட்டக்குடியெல்லாம் திருமாவளவன் அப்படியே ஜெயிக்க வைக்கிறார் சார். ஜெயங்கொண்டான் திட்ட திட்டக்குடியெல்லாம் திருமாவளவன் அப்படியே போல் பண்ண வைக்கிறார்.
திருமாவளவன் ஜெயிக்கிறது, திருமாவளவன் ஜெயிக்கிறது. ஏன்னா டவுன்ல பாத்தீங்கன்னா டவுன்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து அதிமுக அதிமுக அதிமுக. ஏன்னா வந்து அவங்க வந்து இது பட்டியலின சமூகம் சேர்ந்தா சேராதவங்க இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள போனீங்கன்னா எல்லாமே வந்து வேற மாதிரி மாறிடும்.
ஓகே, அடுத்த தொகுதி Tittakudi. D M K fifty one point one one, A D M K forty two point eighty nine eight, N T K two point eight one, T V K three point one.
பண்ணையார் நயினார் நாகேந்திரன் அவர்களே, தயவு செய்து இந்த சீட்டை பாரதிய ஜனதா கட்சி வாங்கக்கூடாது என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். கொடுப்பாங்க, வாங்கிக்காதீங்க, வானான்னு சொல்லுங்க. போன வாட்டியும் கொடுத்தாங்க
திட்டவட்டமா DMK ஜெயிக்குது.
சார். ஒன்னே ஒண்ணுதான் சார், நமக்கு Bjp யில எந்த சீட்டு கேட்கணும்னு தெரியாம போய் நின்னாங்கன்னா இந்த மாதிரி சீட் தான் தலையில கட்டுவாங்க.
சார் அந்த சிவி கணேசன் அந்த எம்எல்ஏ சார், அதே மாதிரி தான் சார். ஆஃபீஸ் எல்லா ஊர்லேயும் இருக்குது. ஹீஸ் ஒர்க்கிங் லாட், மக்களுக்காக செய்யறார், திட்டங்கள் கொண்டு வந்திருக்கார். இந்த அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் ஒர்க் அவுட் பண்ண வச்சிருக்கார். Ladies vote again fifty five percent மேலே அவங்க சைடு போயிருக்கு. இப்போ வந்து நமக்கு வந்ததுல எல்லாமே இருக்கு. I think இந்த சீட் வந்து நம்ம I think ADMK இருந்தா ஏதாவது ஒன்று சுத்தி கித்தி வந்து ஆன்டி இன்கம்பன்சி வந்தா க்ளோஸ்ல போகலாம்
ஏதோ ஒரு ஆன்டி இன்கம்பன்சில ஒரு இருக்கலாம்.
இப்போவுமே மாறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு.
கம்மி கம்மி
ஏன்னா நைன் பர்சன்ட் லீடுங்க, இதெல்லாம் சாதாரண லீடில்.
சார். அடுத்த தொகுதி Virudhachalam. D M K thirty eight point seven two, A D M K fifty point five nine, four point eight two N T K, five point eight seven T V K. Sir schemes எதுவுமே ரீச் ஆகல, கிரவுண்ட்ல ரீச் ஆகல.
ஸ்கீம் எதுவும் ரீச் ஆகல. ஒன்று ஒன்று என்னன்னா, உங்களுக்கு தேமுதிகவனோட தாக்கம் இருக்கக்கூடிய தொகுதி, பாட்டாளி மக்கள் கட்சியோட தாக்கம் இருக்கிற தொகுதி, இங்க இருக்கிறவங்கலாம் வந்து Bjp க்கும் தாக்கம் இருக்கிற தொகுதி, அதிமுகவும் பாப்புலாரிட்டி இருக்கு.
Bjp க்கு பிரசன்ஸ் இருக்கு ஓரளவுக்கு
ஒருவேளை பிரேமலதாவோ அவங்க பையனும் நின்னா கூட வாய்ப்பு அதிகம் இருக்கு.
சார். நான் வந்து ஏடிஎம்கே கலைசெல்வனுக்கு நான் சொல்லுவேன் சார். இங்க நான் அது ஏன் சொல்றேன், அவர் செம்ம ஏடி சார்.
அவருக்கும் பாப்புலர் தான், அவரும் பாப்புலர் தான்.
ஏடிஎம்கே கலைசெல்வன் இருந்தால் அது ஷோர் ஷார்ட் சீட் சார்.
சரி, என்னன்னா அவங்களுக்கு வந்து வன்னியர் ஓட்டும் வேணும், நாயுடு ஓட்டு நாயுடு ஓட்டு நிறைய இருக்குங்க.
ஆமா ஆமா,
ஆனால் பிரேமலதா கேட்கக்கூடிய தொகுதிகளில் இது ஒன்று,
இது ஒன்று
இது ஒன்று இருக்கும்.
இது ஒன்று. ஆனால் இங்கே என்டிஏ சார்பில் எந்த கட்சினாலும் ஜெயிக்கும்.
ஜெய்
சார். போன வாட்டி பிஎம்கே ஓட்டையும் தேமுதிக ஓட்டையும் சேர்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம தான்
ஆமா சார், ஏன்னா வந்து பிரேமலதா தனியா நின்னாங்க, பிஎம்ஏ பிஎம்கே நின்னாங்க, அதான் அதான் பிரச்சனை வந்தது.
தனியா இருந்தாங்க last time.
அதான் எல்லாத்தையும் கூட்டு
காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் சீட் இது, காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கேன், Congress M L A, காங்கிரஸ் எம்எல்ஏ வேற, அது போயிட்டே இருக்கலாம்.
Congress M L A, current M L A Congress, சரியான ஆன்டி இன்கம்பன்சி சார்.
ஆ ஓகே.
அடுத்த தொகுதி Neyveli. D M K forty point five three, A D M K forty six point three eight, N T K four point four six, T V K eight point six four. Sir இந்த லீட் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நெய்வேலியில. A D M K will go on upper.
அதாவது நான் முதல்ல இல்ல, இந்த தொகுதியை வந்து இந்த தொகுதி வந்து திமுகவுக்கு எதிர்வாக்குகள் இருக்கு. பாயிண்ட் நம்பர் ஒன் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாயிண்ட் நம்பர் டூ, இந்த தொகுதியில ஜஸ்ட் நைன் ஹண்ட்ரட் ஓட்ஸ்ல தான் தோத்து போனாங்க அதிமுக. நம்பர் த்ரீ, இந்த தொகுதியில அதிமுகவுக்கு பிரசன்ஸ் இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி பிரசன்ஸ் இருக்கு, அமமுகவுக்கு பிரசன்ஸ் இருக்கு, தேமுதிகவுக்கு பிரசன்ஸ் இருக்கு, Bjp க்கு பிரசன்ஸ் இருக்கு,
இது தவிர்த்து வேல்முருகனுக்கு பிரசன்ஸ்.
வேல்முருகன் பிரசன்ஸ் இருக்கு. இந்த தொகுதியை எப்படியாவது Bjp கேட்டு வாங்கணும்.
இல்லை, எனக்கு ஒன்று தோணுது, இப்போ ரீசெண்ட் டேஸாக டிஎம்கேட ஒரு உரசல் போக்கில் வேல்முருகன் இருக்கார். பல இடங்கள்ல எங்களுக்கு உரிய மரியாதையை தர்றதில்ல.
ஒரு பண்ருட்டி இல்லை சார், ஒரு நெய்வேலி, நெய்வேலி கிடையாது, ஒரு பண்ருட்டி. அவர் ஆமா
பண்ருட்டி நெய்வேலியிலே அவர்
இல்லை, நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர் மூணு தொகுதியிலும் இருக்கு அவருக்கு.
செல்வாக்கு
அந்த பிரசன்ஸ் எல்லாம் உண்டு. அதனால வேல்முருகன் ஒருவேளை வெளியில வந்தால் அவர் கேட்கறது ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. அவர் கேட்குற ஒரு ரெண்டு தொகுதியில் இந்த நெய்வேலி ஒன்றா இருக்குமோன்னு எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு.
நெய்வேலியில். ஆனால் Bjp நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
நிறைய
Bjp கேட்டு வாங்கினாங்கன்னா, ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன்லேயே ஐம்பத்தோரு பர்சன்ட் லீட் எடுத்த தொகுதி என்டிஏ. அதனால இது அதாவது நான் என்ன சொல்றேன், பிஜேபியினுடைய பிரசன்ஸ் எப்படி உங்க கொங்குல வந்து அதிமுக ஹெல்ப் பண்ணுதோ, எல்லாரோட பிரசன்ஸை வச்சுட்டு இந்த இடத்துல Bjp நின்று ஜெயிச்சாங்கன்னா கடலூர் மாவட்டத்துல Bjp கால் ஊன்றதுக்கு வாய்ப்பு அதிகம் வருது. அது வந்து ஒரு tectonic shift in Tamil Nadu politics. அதே மாதிரி இங்க நார்த் இந்தியன் ஓட்டர்ஸும் இருப்பாங்க, அந்த நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன்ல உட்கார்ந்து இருக்கிறது. அது அது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் நான் சொல்றேன். இங்க Bjp நின்னாங்கன்னா ஒரு tectonic shift in Tamil Nadu politics.
ம்
Sir, ADMK தொழிற்சங்கம் ரீசெண்டாக நடந்த எல்லா இதுலையும் ஜெயிச்சிருக்கு. அந்த இடத்துல ADMK தொழிற்சங்கம் ரொம்ப நாள் கழிச்சு தொழிற்சங்கமா எடப்பாடி வந்ததுக்கு பிறகு முதல் தேர்தல் ஜெயிச்சது இதுதான் சொல்றாங்க. ஹிஸ்டாரி ஆஃப் ADMK எடப்பாடி வந்ததுக்கு அப்புறம். ஸோ அது என்னன்றதை பார்க்கணும். ஆனா DMK சபா ராஜேந்திரன் மேல வந்து சி லாஸ்ட் டைமே வந்து அவர் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல என்ன பண்ணாருன்னா, வேல்முருகன் அங்க நிக்க வேண்டியவரை தூக்கிட்டு வந்து இங்க நிக்க வச்சு அவர் ஜெயிச்சார். போன எலெக்ஷன் வந்து அமமுக ரெண்டாயிரம் ஓட்டை பிரிச்சு ஸ்பிளிட் பண்ணிட்டாங்க. ரெண்டு வாட்டி ஜஸ்ட்ல தான் ஜெயிச்சிட்டு இருக்காரு அவர். ஸோ நம்ம என்னன்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ஜெயிச்சிடலாம்.
ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தான் சொல்லலாம்.
இல்லை சார், நான் ஒண்ணே உங்ககிட்ட கேட்குறேன், கடலூர் மாவட்டத்தில் இங்க Bjp நின்று ஒரு ஜெயிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அது என்ன மெசேஜ் கொடுக்கும்?
இல்லை, கடலூர் மாவட்டத்தில் Bjp ஜெயிச்சுன்னா கிட்டத்தட்ட வடபுலத்தில் வந்து உங்களுக்கு Bjp நுழையவே முடியாது, அது ரொம்ப வீக்கானது அப்படிங்கிற ஒரு ஒரு இமேஜ் இருக்குல்ல, அது முதல்ல அடிபட்டு போகும். இங்கேயே அது அடிபட்டு போச்சுன்னா Bjp வந்து தமிழ்நாட்டிலையும் ஒரு பேன் தமிழ்நாடு பார்ட்டிங்கிற அந்த ரெக்கக்னிஷனுக்கு வரும்.
எக்ஸாக்ட்லி. நான் சவுத்லேயும் ஜெயிக்க முடியுது, கொங்குலையும் ஜெயிக்க முடியுது, சென்னையிலும் ஜெயிக்க முடியுது, இங்கேயும் ஜெயிக்க முடியுதுன்னா
இன்னைக்கு Bjp வந்து ரொம்ப ஒரு ஒரு ஆப்சண்ட் ஆகி இல்லவே இல்லாமல் இருக்கிறது நார்தர்ன் ரீஜன் தான். அங்கே வந்து ஒரு வைட்டலான ஒரு இடத்துல ஜெயிச்சுது அப்படின்னா அது வந்து பேன் தமிழ்நாடு பார்ட்டி திட்டவட்டமாக.
சார், அடுத்த தொகுதி Panruti, D M K forty five point three four, A D M K forty three point nine nine, N T K two point eight three, T V K seven point eight three. ஒரு க்ளோஸான எலெக்ஷன் சார். எல்லா வாட்டியும் க்ளோஸாக தான் சார் போயிட்டு இருக்கு இந்த தொகுதி. எப்போ என்ன இந்த கடலூரும் நெய்வேலி பண்ருட்டி ரெண்டுமே க்ளோஸாக தான் போயிட்டு இருக்கு. நம்ம சர்வே படி இப்போதைக்கு வந்து DMK லீடு எடுக்குது சார். எப்படி பாக்குறீங்க
ரொம்ப க்ளோஸாக இருக்கு. ஆனாலும் வந்து எனக்கு என்னமோ இங்க சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் தோணுது. அதுவும் வேல்முருகன் வந்து அங்க இருப்பாரா இங்க இருப்பாரா என்ன ஏது எல்லா கன்ஃபியூஷனும்.
சார்?
இல்லை, ஒரு இதில் ஒரு ஹைபாத்திசிஸ், ஒரு ஹைபாத்தட்டிக்கல் கொஷின்.
வேல்முருகன் DMK ஏஎம்.
வேல்முருகன் ஒருவேளை வெளியில் வர்றாரு, வெளியில் வந்து ரெட்டை இலை சின்னத்தில் அவர் என்டிஏ சார்பில் நிற்கிறாருன்னு வச்சுப்போம். அப்போ என்ன
ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
ரெண்டு தொகுதி ஜெயிச்சிடலாம் சார்.
ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
நெய்வேலியும் பாக்கெட் பண்ணிடலாம், இதையும் பாக்கெட் பண்ணிடலாம் சார்.
நெய்வேலி ஜெயிச்சலாம், பண்ருட்டி ஜெயிச்சலாம்.
சார் நான் ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் கேட்குறேன். வேல்முருகன் வெளில வந்து ரெண்டு இடத்துலயும் அவரோட ரிபல் கேண்டிடேட் போட்டா
இல்லை, அப்படி ரிபல் கேண்டிடேட் போட்டால் யாரோ ஒருத்தர் ADMK DMK ஜெயிக்கும், ஆனால் இவர் ஜெயிக்க முடியாதுல்ல. இப்போ வேல்முருகன் தாய் எம்எல்ஏ ஆகணும்னு ஆசைப்படுவார்ல, அப்படிங்கிறப்போ என்டிஏக்குள்ளே தான் வர்றதுக்கு பார்ப்பாரே ஒழிய ரிபல் கேண்டிடேட் போட மாட்டார்.
அவர்கிட்ட கேட்டுருவோம், நான் தங்குற இடத்துல அவர் தங்குறாரு டெல்லி.
சார் கேட்டு. அடுத்த தொகுதி Cuddalore, D M K thirty six point six six, A D M K thirty seven point three three, N T K six point two five, T V K nineteen point seven six.
நைன்டீனா
கடலூர்ல வாங்கியிருக்காங்க
சம்பந்த சம்பந்தம் திடீர்னு கிட்டத்தட்ட மோராலஸ் இருபது பர்சன்ட் இருபது பர்சன்ட்ல பாருங்க, ரெண்டு
எங்கேருந்தோ வந்து அடிக்கிறான் பாருங்க.
சார். ஆனா இப்ப பாருங்க சார், கடலூர்
கழகமும் பிலோ ஃபார்ட்டியா வருது, ஆனால் நெக்க நெக்கா இருக்கு.
ஆமா
அது தேர்ட்டி சிக்ஸ், இது thirty seven.
nineteen point seven six sir. அவங்களோட ட்ராக்ஷன் இங்கேருந்து ஆரம்பிக்குது
இங்க இருந்து ஆரம்பிக்குது. இங்க பாருங்க, சிதம்பரத்தை பாருங்க, இங்க இருந்து அப்படியே போ போ. அதாவது என்ன சொல்றாங்கன்னா விஜய் ஆளுங்க, எல் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வரைக்கும் எங்க கொடி ஒரு இன்ச்சாவது விசிகா கொடியோட பெருசா இருக்கும்.
ஜஸ்டிஃபிகேஷன் ஒன்று தெரியுது. என்னன்னா விஜய் டார்கெட் பண்றது, அது விஜயினால் ஈர்க்கப்படுற நிறைய எஸ்சி எஸ்டி பொதுப்படையாக சொல்லிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி, திருமாவளவனுடைய ஓட் பேங்காக இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி, அதைத்தான் அவர் ரொம்ப கபலீகரம் பண்றார். இப்போ இந்த கடலூர் இந்த இப்போ ஜேவிசி சொன்னாலும் அடுத்தாப்புல சிதம்பரம் அதெல்லாம் பாருங்கிறார்ல, இது ஃபுல்லாக எதை கான்சன்ட்ரேட் பண்ணுதுன்னா ஆக்சுவலாக திருமாவளவனுடைய ஓட் பேங்கை கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க.
sir. Men and womens simultaneous சீம்லெஸ்ஸாக out பண்ணிருக்காங்க சார் டிவிகேக்கு.
Young men, women from eighteen to forty five.
ஆனால் இந்த அளவுக்கு இருபது பர்சன்ட் லெவலுக்கு வாங்குறப்போ ஏடிஎம்கேவுடைய ஓட்டும் குறையுது, DMK வெகுவாக குறையுது. ரெண்டு பேருக்கு பிலோ ஃபார்ட்டி தான் கிடைக்குது பாருங்க.
சீமான் வேற சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் வாங்குறாங்க சார் அங்க. ஓகே
Vijay AIADMK வந்துட்டாருன்னா
அப்படியெல்லாம் வந்து அப்படியெல்லாம் ஒன்று நடந்ததுன்னா வேறங்க, அந்த ரிசல்ட் வந்து சுனாமி ரிசல்ட்டு தான். அப்படி ஒன்று நடந்தது அப்படின்னா நடக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப குறைவு. அப்படி ஒன்று நடந்ததுன்னா more than two hundred seats N D A ஜெயிக்கும்
ஓகே. அடுத்தது தொகுதி Kurinjipadi, D M K forty five point seven seven, A D M K forty one point six three, two point eight seven N T K, nine point seven three T V K.
Catch-up பண்ணலாம். இங்க கேட்சப் பண்ணலாம்.
குறிஞ்சிப்பாடியா
கஷ்டமான சீட் தான், ஆனா கேட்சப் பண்ணலாம்.
சார் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நிச்சயமா. இது வந்து ஒரு வாய்ப்புள்ளது, கடுமையாக ஒர்க் பண்ணணும் எம்ஆர்கே பன்னீர்செல்வம்.
எம்ஆர்கே பன்னீர்செல்வமோட தொகுதி, எம்ஆர்கே பன்னீர்செல்வமோட தொகுதி
ஆனால் அதுக்கு ஈத்து அதுக்கேற்றபடியான ஒரு விஐபி கேண்டிடேட்டை இவங்க கொண்டு வர வேண்டியிருக்கும். அதுக்கேற்றபடி சரியாக கிரவுண்ட் ஒர்க் பண்ணால் சாத்தியம்தான்.
I think இந்த ஃபோர் பர்சன்ட் க்ளோசரே வந்து பெரிய க்ளோசர் சார் இது. ஏன்னா எப்பவுமே பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வித்தியாசம் இருக்கிறது, ஃபோர் பர்சன்ட் தான் டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்ற போது அந்த டிஃபரன்ஸ் குறையுது அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது.
நிறைய குறைஞ்சிருக்கு, குறையுது குறையுது.
பட் பார்ப்போம் என்னன்றது பார்ப்போம். அடுத்த தொகுதி வந்து Bhuvanagiri sir. D M K forty four point three zero, A D M K forty three point six four, N T K three point seven three, T V K eight point three three. எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த தொகுதியிலையும் வாய்ப்பு சிட்டிங் எம்எல்ஏ ஏடிஎம்கேக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஜெயிச்சிருவாங்க ADMK.
புவனகிரியில இதுக்கு முன்னால் ADMK ஜெயிச்ச தொகுதிங்க, நல்ல தொகுதி.
ஜெயிச்சு இந்த வாட்டி ஒரு சிட்டிங் எம்எல்ஏ தான், அது
இப்போவுமே நெக்க நெக்கா இருக்கு. ஒரு வருஷம் டைம் இருக்கு. இப்போ இந்த மாதிரி தொகுதிகளை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி மார்க் பண்ணி தெளிவாக ஆரம்பத்திலேயே இதுக்கு இன்னார் தான் கேண்டிடேட்டுங்கிற மாதிரி சம்மந்தப்பட்ட கேண்டிடேட்டே கூட இன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒர்க் பண்ண விட்டுட்டாங்கன்னு வைங்க, அநேகமாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆனா இதுவுமே வந்து ஷிஃப்ட் தொகுதி தான் சார். ஒரு வாட்டி இப்படி ஒரு வாட்டி அப்படி ஓட்டு போடுற ஒரு கான்ஸ்டுவன்சி தான். இப்போ கரண்டா ADMK எம்எல்ஏ இருக்காரு. பட் நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம் சார். கரெக்டாக தான் சார் வருது. அந்த அந்த ஷிஃப்ட் ஒரு ஒரு வாட்டி மாத்தி மாத்தி ஓட்டு போகும். இந்த வாட்டி DMK டைம்ன்ற வரும்போது அந்த ஒரு பர்சன்ட் ரைஸ்.
ஒருவேளை அந்த எம்எல்ஏ மேலே ஆன்டி இன்கம்பன்சி இருக்கலாம். பட் அப்படி இருக்கவே ஒரு பர்சன்ட் தாங்க கேட்சப் பண்ணக்கூடிய தூரம்.
கேட்சப் பண்ணலாம்.